ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வந்து கம்பு மாவு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உடம்புக்கு ஹெல்த்தி, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கம்பு வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி காய வச்சு அது வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்து வச்சுக்கோங்க. நான் அது போல் தான் வச்சுக்கிறேன். இப்போது அதை நான் ஒரு கப்பு மாவு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஒரு டம்ளரில் வந்து தண்ணியை வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு உப்பு போட்டு அதை வந்து எடுத்துக்கோங்க. சால்ட் உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அந்த தண்ணியை வந்து சால்ட் உப்பு போட்டு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு தண்ணி போட்டு பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பசங்களும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், அந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு நான் வந்து சின்ன இட்லி பாத்திரம் எடுத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன இட்லி பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இட்லி கொட்டு வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு துணியை வந்து ஈர துணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அந்த மாவெல்லாம் அதில் வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு அந்த துணியை வந்து மூடிடுங்க. மூடி போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சுடுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. கையில் ஆவி அடிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் மாற்றிட்டேன். இப்போது கை சூடாக இருக்கும். லைட்டாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இப்போ அந்த கட்டியெலாம் வந்து லைட்டாக வந்து இது போல் வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து பார்த்து வந்து நல்லா வந்து அதை வந்து உதிரியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு கருப்பட்டி வெல்லம் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கருப்பட்டி சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பட்டி வெல்லம் இல்லைனா கருப்பட்டி சர்க்கரை உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் ஒயிட் சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணாதீங்க.
ரொம்ப அழுத்தம் கொடுத்து வந்து பிசையாதீங்க, நல்லா லைட்டாக வந்து நம்ம வந்து பிசையணும் அந்த மாவு. இப்போது அந்த வெல்லம் வந்து எல்லாத்துலேயும் வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு இப்போது அந்த மாவில். இப்போ நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் அதில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நீங்கள் வந்து இந்த சூட்லேயே எல்லாமே நம்ம வந்து மிதமான சூட்லேயே வந்து நம்ம எல்லாமே இதெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. மிதமான சூட்லேயே சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் சாப்பிடும்போது லைட்டாக மேலே வந்து நெய் இருந்தால் நெய் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு ஹெல்த்தியான கம்பு புட்டு. நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. ஈஸியாக நீங்களும் வீட்டில் செய்யலாம். என் பையன் எப்படி விரும்பி சாப்பிட்றான் பாருங்கள், அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். இவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எல்லா குழந்தைகளுமே பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் அட்லீஸ்ட் ரெண்டு டூ வீக் ஒன் டைம் வந்து செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்திங்க உடம்புக்கு கம்பு புட்டு. வீட்டில் செஞ்சுட்டு எனக்கு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. செய்ய தெரியாதவங்களுக்கும் ஈஸியாக செய்ய வரும், ஈஸியாகவும் செய்யலாம். அவ்வளோதான் friends, thank you.
Thank you.